Ayodhya Ramar கோவிலில் பாலராமர் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டதை கொண்டாடும் வகையில் சீதாதேவியின் சொந்த ஊரான ஜனக்பூரில் பக்தர்கள் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபட்டனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராம ஜென்ம பூமியில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு கோவில்கள், ரயில் நிலையங்கள், திருமண மண்டபங்கள் உள்ளிட்ட பல இடங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து மகிழ்ந்தனர். இந்தியர்களின் பல நூற்றாண்டு கனவு நிறைவேறியதால் நாடு முழுவதும் மக்கள் கோலாகலமாக கொண்டாடினர். அயோத்தி ராமர் கோவிலில் பாலராமர் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்ட நேரத்தில் நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்தது. பாஜக இந்து முன்னணி சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அயோத்தியில் பாலராமர் பிரதிஷ்டை செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக வீடுகளில் அகல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டுமென பாரத பிரதமர் நரேந்திர மோடி கோரிக்கை விடுத்திருந்தார். இதனை ஏற்று பெரும்பாலான மக்கள் தங்கள் வீடுகள் மற்றும் கோவில்களில் அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டனர். பிராண பிரதிஷ்டை நாளை கொண்டாடும் வகையில் சீதாதேவி பிறந்த ஊரான நேபாள நாட்டின் ஜனக்பூரில் பக்தர்கள் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் அகல் விளக்குகளை ஏற்றி வழிபட்டனர். மக்கள் தங்கள் வீடுகளில் விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தனர். இதனால் ஜனக்பூர் நகரமே விழா கோலம் பூண்டது.